Ice cream.
Ice cream.
குருவே
ஓம் ரீம் பம்பர் லோடார்.
இதோ வந்து விட்டார், இதோ வந்து விட்டார்.
ஆரண்டான்
என்னுடைய குருநாதா
ஆரண்டாய். நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்த மலையாளத்துல பேர் போன மந்திரவாதி. எள்ளு வெறைய கொள்ளு வெறையாக்குவேன். ஆடாத பெண்களை ஆட்டி வைப்பேன், கூடாத பெண்களை கூட்டி வைப்பேன்.
கூட்டி வைக்கிறதுக்கு வேலை செய்யறியா?
கூட்டி வைக்கனா பிரிந்து போன குடும்பத்தை கூட்டி ஒன்று சேர்த்து வைப்பேன்.
ஒன்றாக சேர்த்து வைக்கப்பது.
ஓம் ரீம் பம்பர் லோடார்.
குருவே குருவே, அவசரப்பட வேண்டாம். ஏதோ
தெரியலையே,
இவனை பார்த்தா அப்படி தெரியலையே, இவனாடா காய வர வைப்பான் தெரியலையே.
என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியலையா? நினைத்ததை முடிப்பவன் சகலகலா வல்லவன். என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியலையா?
எந்த cinema கொண்டால பார்த்த என்ன சக்தி காட்டுறா பார்க்கலாம்.
என்ன மந்திர சக்தியை பாக்குறியாப்பா? இப்ப பாக்குற மந்திர சக்தி, என் மந்திர யாரும் பயப்படாதீங்கம்மா. என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியலையாமே. சிட்டிக்கு வேப்பில உருவி அப்படி போட்டா போதும், காக்காய கருப்பாக்குவேன், கடல் தண்ணிய உப்பாக்குவேன், ஆக்கரவளை பெண்ணாக்குவேன், அடுப்புங்க இடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு சிலிண்டர் வாங்கி கொடுப்பேன்.
குருவே
காக்கா கருப்புன்னு யாருக்கும் தெரியாதா?
உன்னை பார்த்தா மந்திரவாதிமே தெரியல, தெரியலையா?
ஜெய் பராசக்தி அவ்வு விவ்வு விடசுவாக.
காலி வேலை செய்தா கூலி, கூலி தெரியல மவன் ஆளு காலி. என்ன பார்த்தா மந்திரவாதிமே தெரியலையா?
குருவே,
மந்திரவாதி தெரியல.
தெரியல.
கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம்.
ஓம் ரீம் காளி நீலி சூலி. என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியல, பயப்படக்கூடாது. இது என்னது?
என்னது வேப்பல?
வேப்பல. உங்கள்கிட்ட கருப்பு எருமாடுக்குதா?
எருமாடு இருக்குது
கருப்பு எருமாடுக்குதா? கண்ணு போட்ட எருமாடுக்குதா?
இருக்குது.
இந்த வேப்பிலைய எருமாட்டு மேல போடு, காலையில பால் கற வெள்ளையா பால் கறக்கும்.
மூதேவி மூதேவி, ஏண்டா எந்த மாட்டுல போட்டா இல்லடா பால் வெண்மையா தான் வரும். இது ஒரு புதுசா சொல்லிட்டு இருக்கிறேன்.
நீ பார்க்கலாமா? உன்னை பார்த்தா மந்திரவாதி தெரியல, உன்னை தெரியலையா?
இல்ல இல்ல,
குருவே
ஏடா கூட பேசினா கொட்டை என்ன முட்டி விடுவேன்,
என்ன பேசுறேன் இவன்?
உத்திராட்ச கொட்டை முட்டி வினா உங்க நிலைமையே வேறு. என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியல.
வேண்டாம் வேண்டாம், கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம்.
பார்க்கலாமா? பார்க்கலாமா? ஓம் காளி நீலி சூலி பயங்கரி சூ கட்ட வரல எந்த பக்கங்குது?
சொல்லண்டா.
வடக்கு பக்கம், இந்த பக்கம்.
இந்த பக்கம் இருக்குது, அப்படி இந்த பக்கம் வரும். அதான் மாந்திரிக வேலை, அதான் சித்து வேலை.
ஒதுக்கு.
ஐயோ,
பாக்குறியா? பாக்குறியா? இந்த பக்கம் தானே இருக்குது, அப்படி இந்த பக்கம் வரும்.
ஆமா
பயப்படக்கூடாது.
அடே குருவே, என் நாதா
ஏய், அவன் என்ன செய்தா நீ போய் அவன் காலில் விழ நேரம்.
நான் பார்த்தா மந்திரவாதி மாதிரி தெரியலையே.
பெரிய ஆசாமி அவரு.
யாரு
ஒரு சின்ன ஒரு வேலை பண்ணிட்டா, சின்ன மைய வேலை பண்ணிட்டா.
சொல்லுங்க சொல்லுங்க குருவே, சொல்லுங்க குருவே.
என்ன அது?
வேப்பிலை
உங்கள்கிட்ட கருப்பு கோழிக்குதா?
இருக்கு இருக்கு இருக்கு,
அந்த கோழி மேல போய் இந்த வேப்பிலையை போடு, காலைல 10 மணிக்கெல்லாம் வெள்ளையா முட்டையிடும்.
போட்டுறேன். ராஜா பாய்.
என்ன சமாச்சாரம்?
ஆதி பராசக்தியை பார்க்க வேண்டும், அந்த அங்காள ஈஸ்வரியை பார்க்க வேண்டும், காளியை பார்த்து வரம் பெற வேண்டும். எனக்கு அதுதான் முக்கியம்.
ஆத்தா நாங்க போறது கீரை தண்டா. ஆத்தால பார்க்கணும் பணம் செலவு பண்ணணும். ஆத்தால பார்க்கணும் பொருள் தேவை.
என்ன தேவை கேளு.
லிஸ்ட் சொல்றேன் கேளு.
சொல்லுங்க.
எழுதுடா, அப்படியே எழுதுடா.
ஆத்தால பார்க்கணும் கொஞ்சமான பொருள் கிடையாது. நான் கேட்ட பொருள் மொத்தம் கொடுத்தீங்கன்னா கையில வைக்கிற வேடா. கேட்ட பொருள் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் அடிக்கிற அடி ஆத்தா அப்படியே பிரசன்ட் ஆவா.
ஏய் பிரசண்டா பிரசன்னமாவா சொல்லுடா, நேரம்
அகோர கலைய பிரசன்னம் ஆவா.
சொல்லுங்க சொல்லுங்க குருவே.
1500 தேங்காய்.
டேய்
1500 தேங்காவா?
1500 ஏண்டா ஒன்னா ரெண்டா இல்லடா, 1500 தேங்காய் ஏண்டா?
ஆமா, அதுக்கு இல்லைங்க. அடுத்த மாசம் அண்ணன் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறேன். மொழி எழுதணும் சும்மா அண முடியும். இந்த தேங்காய் எட்டு போய் தான் நான் அங்கே கொடுத்து அண முடியும்.
அடுத்தது ஒரு மூட்டையா?
ஒரு முட்டை எலுமிச்சம்பழம்.
ஏடா டேய், ஒரு மூட்டை எலுமிச்சம்பழம் எதுக்குடா?
எங்க பெரியப்பா பையன் திட்டி வந்து ஜூஸ் கடை வச்சுக்கிறான். வரத்து வெய்ய காலம் போய் பழம் கோயம்பேட்டில் வாங்க முடியல. இங்கே 4 பழம் உடச்சிட்டு மொத்தம் அங்கே இருந்து கொடுத்துருவேன் நான்.
அடுத்தது
உளுத்தம் பருப்பு, நெய், டால்டா, துவரம் பருப்பு, வெத்தலை வந்து 2 ரூபாய்க்கு வாங்கிக்கோ.
2 ரூபாய்க்கு.
ஆமா, பாக்கு 7 கிலோ தேவைப்படுது.
ஏண்டா 7 கிலோ?
ஏண்டா 2 ரூபாய் வெத்தலை, 7 கிலோ பாக்கு. ஏண்டா என்னடா சொல்ற?
வெத்தலை வெயில்ல வதங்கி போடும். பாக்கு 7 கிலோ இருந்துன்னா நாட்டாரங்களை வித்துட்டு பாதி படிக்கு பாதி வித்துட்டு ஆளுக்கு ஒரு 2 2 பேர் சாப்பிடுவோம்.
ஐயோ ஐயோ,
அடுத்தது அடுத்தது அத்தால கூப்பிடலாம்.
ஆத்தல பார்க்கணுமா? பூஜை எத்தாடா, பூஜை போடுற எத்தாடா, எத்தாடா வச்சு.
போறா போறா போறா.
டேய் டேய், வாடாங்க. முதல்ல பயப்பட வந்துட்டு போ. டேய் வாங்க. ஏன் வீட்டுக்கு வந்து ஏன் ஓட்டு?
கை காலெல்லாம் ஒரே வலிக்குது, அசதியா இருக்குது.
கைகள் அசதியாக்குதா? சும்மா இருந்தா தானே போய் எங்கே பார்த்தாலும் ஆர்னி செய்யாரெல்லாம் சுத்த வேண்டியது. உடம்பு கெடுத்து போய் நில்லு இப்படி. அம்மா காளி நீலி சூலி பயங்கரி அம்மா தாயே, பாலகனுக்கு நோய் நொடி இல்லாமல் ஆபத்து இல்லாமல் நீதாமா அருள் வாக்க கொடு.
ஏய் வாடா இங்க.
எத்தனை பத்தி முடிஞ்சிருச்சா? நீதாமா அருள் புரிய வேண்டிய அம்மா தாயே அம்மா அம்மா.
டேய்
டேய் வந்து வாயில
அம்மா தாயே, இந்த பால் காளி நீலி சூலி கல்கத்தா காளி எல்லாம் மீதானம்மா.
அம்மா தாயே, அடா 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 ராஜா
பொட்டு வைக்கணும்னா டோக்கன் வாங்கிட்டு வந்துருங்க. பொட்டு வைக்கணும்னா டோக்கன் வாங்கிட்டு வந்துருங்க. நான் என்கிட்ட
பொட்டி
ஏண்டா நெத்தி எங்க இருக்கு, நீ பொட்டு எங்க வைக்கிற?
மந்திரத்தை ஜபித்திருக்கும் போது நீங்க தானே நெத்தி வந்து ஒழுங்கா காட்டின என்கிட்ட.
ஒழுங்கா காட்டு குருவி.
சரி ஏத்து.
அள்ளில போவோம், கொல்லியில போவோம், கை நிழல்ல போவோம், எது வரைக்கும் போவோம்?
என்ன வெள்ளம் போவோம்,
ஐயோ, அப்புறம்
வண்டி தள்ளி போவோம், இப்ப காயலாங்கல்ல போடுவோம்.
அப்புறம் என்னடா
ஓ மரக்காரா ஏத்துறா.
அடே என்னடா குளிர காயற
குளிர்காய ஞாபகம். போடுங்க போச்சியே. எண்ணெய் வரி, எண்ணெய் வரி போடு. எதனா போடு, கசமா எண்ணெய் வரி போடு, எண்ணெய் வரி எதனா ஒன்று போடு. எதனா போடு.
மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல புரிந்திடுவார்.
அம்மா தாயே
ஆத்தால பார்க்கல இப்போ.
மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல புரிந்திடுவார்.
என்ன ஐயா, என்ன கத்திரி செடி பூசி மந்த அடிச்சுங்கிற? கத்திரி செடி பூசி மந்த அடிச்சுங்கிறியா? என்ன வேலை பண்ணிக்கிற நீ?
விபூதி அடிக்கிறேன்டா.
விபூதி அடிக்கிறீங்க.
ஆத்தால ஆத்தால நோண்டுறோம்.
ஆமா, ஆத்தா வெள்ளிக்கிழங்கு நோன்றாரு விட்டு இவரு.
இல்ல ஆத்தால பார்க்கணும்.
அடே
அப்படியே
தொட்டில் கட்டி வருவோர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். தொட்டில் கட்டி வருவோர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். தொட்டிலே குழந்தையாக கருமாரி தவத்திருப்பார். தொட்டிலே குழந்தையாக கருமாரி தவத்திருப்பார். மாங்காடு வாருங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல புரிந்திடுவார்.
கோவிந்தா கோவிந்தா. டேய், என்ன கசக்குது?
வேப்பில பிள்ளை கசக்குன்னா?
அடா கம்மநாட்டி, வேப்பில கசக்குன்னு தெரியல, ஏன் அதை கொஞ்சம் பொய்யட வெள்ளத்துல ஊற வைக்க கூடாதா?
ஆமா. அடப்பாவி.
இசு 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 இசு. என்ன காக்க வழியா புடிச்சுக்குது? டேய், இஸ்து புடின்னு கோவிந்தா. ஜாக்கிரதை.
அம்மா
ஓ
தாயே மாதா ஆதிபராசக்தி, இந்த முடியிலே விளையாடும் மங்கையார்
அம்மா தாயே.
இந்த முடிமலை ஆடுறது என்ன தெரியலடா பாய்கோ.
யாரு?
ஈரும் பேணுண்டா.
யாய் இங்கு வந்திருப்போம் யார் தெரியலையே.
நான் யார் தெரியலடா. அகிலாண்ட கோடி பிராமண நாயகி நான் தான் ஆதி பராசக்தி.
ஆதி பராசக்தி.
ஆதி பராசக்தி.
ஓ தாயே,
அம்மா
ஓ, நாங்க திரும்ப தெரியலடா.
நீங்கள் எத்தனை பேரு?
நாங்க 5 2 7 பேரு.
7 பேர்.
7 பேர்ல என் பேர் தான் இளைய கண்ணி, என் பேர் தான் முண்டக்கண்ணி.
அம்மா
இருக்கப்பட்ட 6 பெண்களும் எங்கே?
ஓ, நீ ஒரு ஆளுக்கிற, மீதி 6 பேர் அங்க போய்க்கிறாங்களா? அவர் ஏரி வேலைக்கு போய்க்கிறாளுங்கடா அவளுக்கு.
ஏரி வேலைக்கா?
ஆமாண்டா, நாளைக்கு நான் கோயில் அதில் பழம் சுத்தி போனாங்க தானே வந்துக்கிறேன்.
ஏரி வேலை அவ்வளவு இருக்க கஷ்டம்.
நாங்கள் பழம் சுத்தி போட வந்துக்கிறோம்டா. கையை அங்கேயான மேலே இந்த மாவை பெயிற பரவிட்ட மாவு கேட்கறது கேட்க.
ஆத்தா, நம்ம நாட்டுல நீ சாமி தானே?
ம், போட்ட பூஜை போட்ட பூஜை
போட்ட பூஜை உங்களுக்கு ஏறுவியம்மா?
நீங்க போட்ட பூஜை இல்லடா.
என்னது
ஐயோ ஏம்மா அப்படி என்னம்மா குறை? ஐயோ ஐயோ
பூஜை ஏறும் இல்லையா?
நீங்க போட்ட பூஜை இல்லடா.
என்ன நடந்தது?
ஏம்மா?
டேய், வருட வருடம் நீங்க திருவிழா எப்படி செய்வீங்க?
எப்படி
அமோகமா அமக்களமா செய்வீங்க. இந்த வாட்டி என்ன செலவு குறைச்சிட்டீங்க.
ஆமாம்மா. அம்மா கொரோனா வந்துடுச்சுமா, அதனால கையில ஒரு ரூபாய் இல்லம்மா, ஏதோ எங்களால முடிஞ்சது.
ஆ
ஏழைங்க ஏதோ செய்தம்மா, உங்களுக்கு ஏறுவதானம்மா பூஜை.
டேய், கையில காசு இல்லைன்னா ஏன் செலவு வேண்டாம் குறைக்கிறீங்க? கையில காசு இல்லைன்னா காணி அரை காணி ஊடெல்லாம் வித்து செலவு பண்ணுங்கடா.
ஏம்மா இருக்கிற வீட்டை வித்துட்டு நாங்க எங்கம்மா போறது?
நான் கோயில உள்ள வந்து தனித்தனி உள்ள உட்காந்து கிடக்குறேன். அங்க வந்து தாய பாஸ் ஆடி கிடங்கடா.
அம்மா போட்ட பூஜை எல்லாம் ஏறுவதானம்மா உனக்கு?
ம், டேய், பெரிய குறை வச்சிட்டீங்களாடா.
அம்மா பெரிய குறையா?
கிராமத்தில் குறை வச்சிட்டீங்களாடா.
என்னம்மா குறை?
நீங்க கூவு காப்பாடி மாரியாத்துல ஊத்துனீங்கல்ல,
ஏம்மா காப்பு கட்டிட்டம்மா கூழ ஊத்துறாங்க.
மாரியத்தை ஊத்துறாங்க.
கூழ் ஊத்துல அங்கே தாண்டா பெரிய குறை வச்சிட்டீங்க பாவிகளா.
என்னம்மா குறை?
அந்த கூழ் என்ன வெங்காயம் போடல ராஸ்கோலுங்க.
ஏம்மா வெங்காயம்மா?
ஆ,
ஏம்மா கூழ மாமலை போடுவது என்ன? வெங்காயம் என்னம்மா போடுவாங்க? அம்மாளுக்கு சளி பிடிக்கணும்மா.
வெங்காயம் போட்டா சளி பிடிக்கும் சொல்லாண்டா.
மாமூலு கேட்குறியா?
மாமலை இல்லைம்மா,
ஆ, கூழ் வெங்காயம் போட்டிருந்தா
ஏதோ அம்மாவுக்கு சளி பிடிக்கணும் போடல.
எனக்கு சளி பிடிச்சி உங்களுக்கு எப்படிடா தெரியும்?
என்னம்மா என்னம்மா
நான் தான் மாத்திரை வாங்கி வச்சுக்கிறேன்.
என்ன மாத்திரம்?
மாத்திரை?
செக்ஸ் மாத்திரை.
டேய் டேய், என்ன சொல்றா?
அம்மா விக்ஸு விக்ஸுமா.
ஆ, விக்ஸ் மாத்திரை. சீக்கிரம் கேட்கறது கேளுடா.
டேய், நீ சாமி தானே?
சரி அம்மா, அம்மா சரி, ஏதோ நீ உண்மையான சத்திய அளவு மலையாள போறியா?
ஆ, ஓ, ம், ஐயோ, மலை ஏற போறேன்டா. ம், ஏன் இதை போ?
சரிம்மா. அம்மா ஏன் எதாவது போட்டோமா?
எது நான் வைக்க போற தலை போட்டா போறேன் நானு.
டேய், உண்மையில சக்தி.
ஆ, சத்தியுலாத்தாடா, ஆயிரம் கண் படைத்தவள், அகிலாண்ட கோடி பிரமாண நாயகி ஆதிபர சக்தியடா நானு.
என் கையில் என்ன இருக்கு சொல் பார்க்கலாம்.
என்னடா போடுறா போதும்.
கையில் என்ன இருக்கு?
நான் தான் ஆத்தா தெய்வம்னா அவன் நம்பி போகணும். பூச்சி போட்டு கையில நாக்குது, காலை கிராஸ் வலி கேட்கறான் பாரு அவன். டே பாலகா, புடுறா கையில போற புடுறா.
என் கையில என்ன இருக்கு?
டே பாலகா, என்னையா சோதிக்கிற? நானே சோதனை காரியடா, ஆயிரம் கண் படைத்தவடா. உன் கையில நாக்கு தெரியும்டா, உன் கையில நாக்கு தெரியும்.
என்னது? என்ன இருக்கு கையில?
உன் கையிலே
கையில
5 விரலும் அதுக்கு உண்டான நகமுங்குதுடா.
அது யாருக்கும் தெரியாதா?
பழம் கொடுங்கடா, பழம் கொடுங்கடா, பழம் கொடுங்கடா.
அம்மாளுக்கு பழம் கொடுங்க.
ஆ கொஞ்சம் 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 கொஞ்சம்.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா!
ஐயோ, இந்த பழம் எனக்கு வேணாடா.
ஏமா ஏன் தாயே, ஏன் தாயே,
என்னடா சுவிட்ச் போர்டில் கை வைக்கிற?
ஏன் தாயே அந்த பழம் வேணாம் உனக்கு?
எலுமிச்சை பழம் வேணாண்டா,
ஏன் தாயே?
ஏன்
எனக்கு பல்லு கூசுண்டா.
அதனால
எனக்கு நல்லா பிரியமான பழம், நல்லா ஓலை வெட்டாத மரமாக இருந்தால் ஒரு 4 பழம் மழை சுட்டு போடுங்க. தெரு தெரு சப்பிங் கிடக்கிறேன்.
அம்மா
அம்மா, மழை எப்போ வரும் சொல்லு பார்க்கலாம்.
மழை எப்போ பேயுமா?
ஆ
இப்போ கூட நான் பேயுண்டா, நான் துணி நஞ்சு பொண்ணு பார்க்கறேன்டா.
ஏய், மழையை பத்தி கேட்டா நீ பெய்வியா?
இது எப்போ பேயுன்னு கேட்டேன்.
மழை எப்ப பெய்யும்?
மழை மழையா?
மழை எப்ப வரும்?
ஏய், உங்களை மழை தானடா, என்ன நம்பி இருக்கிறீங்க.
ஆமா.
உங்களை மழை தானே. உங்களுக்கு மழை வேணும்னா புரட்டாசி மாசம் 3ஆம் சனி கைசி பல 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 தர தண்ணின்னு பெஞ்சு விட்டு போறேன்டா.
யா இப்ப பேஞ்சா?
இப்ப மழை பெய்ய வைப்பேன், இப்ப மழை பெய்ய வைப்பேன்டா. இப்ப மழை பெஞ்ச ஆட்டக்காரன் பழப்பு கெட்டு போடுண்டா. காலைல போய் நாட்டாருக்கெல்லாம் நம்ம தேடி கிடக்கண்டா.
அது கூட பல பலன்னு பெய்ய வைக்கிறன்ற.
ஆட்டம் ஆடணுமா, மேட்ரை முடிச்சோம்மா.
ஆ குரா குரா குரா.
பழம் கொடுங்கடா திருப்பழம். ம் ம் ஓ
எங்கடா வாங்குறீங்க?
ஐயா, கை கொளுத்து பாக்குறானே, கை கொளுத்து பாக்குறாடா. நான் காலையில எப்படி நாஸ்டா பண்ணுவேன்?
ஐயோ ஆத்தாளா.
கை கொளுத்து பாக்குறானே முனில். ஐயோ ஐயோ, கொஞ்சம் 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 கொஞ்சம்
ஏய் ஐயா ஐயா
கோவிந்தா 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 கோவிந்தா.
கொஞ்சம். ஆத்தா வந்தா,
வந்தா ஆத்தா. டேய், எங்க வந்தா?
ஆத்தா வந்தா. எந்த ஆத்தாவா? சைலண்ட். ஆத்தா வந்தாப்பா.
எந்த ஆத்தா வந்தாடா?
ஆ மங்க ஆத்தா.
எச்சி பாரு.
ஏய்
ஆத்தால ஆத்தால கலங்க
இரு இரு. டேய், இந்த பெரியம்மா அமாசி கழுப்புறல சித்து கூடாதுங்கிட்ட.
டேய் டேய், அவன் அறிவு கட்ட நாய்களா, எதை தான் எடுத்து போன விவஸ்தை இல்லையா?
பெரியமா வந்தியா?
ஆ நீங்களா?